அப்போ seeman சார் அது விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க, அப்போது இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவன் போடுறான். என்னன்னா இந்த விஜயலட்சுமி மேட்ரை வந்து எவ்வளோ வந்து கமெண்ட்டு, அந்த மீம்ஸு, இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் ஸ்கெட்ச் போடுறான். அங்கே என்ன seeman சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவ seeman சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுகிறாங்க.
இந்த விஜயலட்சுமியோட சர்ச்சை ஓடிக்கொண்டு இருந்த போது ஒரு சின்ன பொண்ணு, மைனர் பொண்ணை அதுக்குன்னே செட் பண்ணி அண்ணன் seeman கூட பழக விட்டு அதை சிசிடிவி கேமராவில படம் முடிச்சு எண்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் மிரட்டி பணம் பறிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டதா அவங்க சொல்றாங்க.
நிச்சயமா. அக்கி இல்ல, அது ரொம்ப என்ன பயமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த மைனர் பொண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க முயற்சி செய்யறாங்க.
உம் இப்போ இப்போ வந்து வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த அம்மாவுக்கு இதே வேலைதான்ப்பா, வராங்க, புகார் கொடுக்குறாங்க, வாபஸ் வாங்குறாங்க, போறாங்க, மறுபடியும் தேர்தல் நேரத்துல வராங்க, அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்குன்னே வராங்கன்றத மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதுனால இவங்களுக்கு எந்த வேல்யூவும் இல்லை, இனி இவங்களை வச்சு எந்த கேமையும் பிளே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க புது ஆளை இறக்க பாக்குறாங்களோன்னு கேக்குறேன்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர், மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட் சுலுக்கு சங்கர் அவர்கள்.
ஏங்க, எனக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறீங்களேங்க.
நான் சத்தியமா சொல்றேன், ரொம்ப ரசிச்சேன் உங்களோட வீடியோவை. நம்முடைய உறவுகளுக்கும் அதை சொல்லிக்கிறேன், நீங்களும் பாருங்க. நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இணைப்பு தரேன், பார்க்காதவங்க எல்லாம் போய் பார்த்து மனசார சிரிங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks thanks.
சரி,
நான் யாரையும் காயப்படுத்தல, ஜாலியா தான் பண்ணியிருந்தேன். அது
கண்டிப்பா நீங்க யாரையும் காயப்படுத்தல, அவருக்கு தெரிஞ்சிருக்கும்.
அண்ணன் தோனியை பத்தியும் சிஎஸ்கே பத்தியும் அவர் வந்து தவறான ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா நம்ம நம்ம குரல் கொடுக்கலன்னா அப்புறம் யாருதான் பேச போறாங்க?
அதற்காக நம்ம குரல் கொடுக்கணுமே. சரி, ஓகே, ரைட்.
அண்ணனுக்காக நாம தான் பேசி ஆகணும்.
அண்ணனுக்காக நம்ம தான் பேசணும். யா
சரி, ஓகே. இப்ப முக்கியமான பிரச்சனைக்கு வந்துடலாம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, விஜய் டிவியில வர பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு சீரியல், நான் இன்னும் பார்த்தது இல்லை, பார்க்கலையா?
ம் ஆ நானும் பார்க்க மாட்டேங்க, அதான் நான் சொல்லணும்.
அந்த சீரியல்ல நடிச்ச நடிகை ரெஹானா பேகம், ரிஹானா பேகமா சம்திங் ஏதோ ஒண்ணு, அவங்க வந்து ரெஸ்டோ பார் உரிமையாளரான rajkannan மேல ஒரு புகார் கொடுத்திருக்கிறாங்க.
Reehana பேகம். ம்
என்னை வந்து திருமணம் செஞ்சு ஏமாத்திட்டாரு, என்னுடைய பணத்தை எல்லாம் பறிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. மாறி மாறி வந்து இவங்க ரெண்டு பேரும் ஊடகங்களை சந்திச்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுல இந்த ரெஹானா பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டுறாங்க. இந்த rajkannan என்கின்ற நபர் ஒரு பொண்ணை வச்சு அண்ணன் seeman அவர்களை டிராப் பண்ணி அதன் மூலமா பணம் கறக்க முயற்சி பண்ணாரு.
ஹனி ட்ராப் பண்ண ட்ரை பண்றாரு.
ஆமா,
நாங்கள் டிச நவம்பர் மாதங்க அவனும் நானும் ஒன்றா போயிட்டுருக்கோம் காரில். அப்போ seeman சார் அது விஜயலட்சுமி மேட்ரு வந்தது இல்லைங்க. அப்போது இந்த ஸ்பீக்கர் போட்டுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு டார்கெட் அவன் போடுறான். என்னன்னா இந்த விஜயலட்சுமி மேட்ரை வந்து எவ்வளோ வந்து கமெண்ட்டு, அந்த மீம்ஸு, இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் ஸ்கெட்ச் போடுறான். இல்லை கான்கால் வேலை மூணு பேர் வந்து கான்காலில், அந்த விஜயலட்சுமி அவங்கெல்லாம் கிடையாது அந்த லைனில். இவன் கான்காலில் எடுத்துட்டு என்னெல்லாம் பண்ணணும்னு டார்கெட் பண்ணுறது. ஒருத்தவங்க ஃப்ரேமில் இருந்தாங்கன்னா அந்த ஃப்ரேம்லேருந்து டீஃப்ரேம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் மெத்தட் பண்ணணுமோ அதெல்லாம். ரெண்டாவது அவனுக்கு என்ன டார்கெட் தெரியுமா, எவ்வளோ பணம் தெரியுமா, அவனுக்கு எண்பது லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக மேட்ரு நடக்குதாங்க. அங்கே என்ன seeman சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவர் seeman சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணா பண்ணால் உனக்கு ஒரு எண்பது லட்ச ரூபாய் வரும் அப்படின்ட்டு. அந்த எண்பது லட்ச ரூபாயில அறுபது லட்ச ரூபாய் எனக்கு ஃப்ளாட் வாங்கி கொடுப்பானா, பத்து லட்ச ரூபாய் வந்து இன்டர்வியூ பண்ணுவானா, இது இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நான் அந்த நியூஸ் பார்த்தேன். ஜஸ்ட் அந்த நியூஸ்ல என்ன வந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி முழுக்க முழுக்க அந்த rajkannan அப்படிங்கிற நபர் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து சொல்றாங்க.
ம்.
அவர் வந்து போதை மருந்து வீட்டுல வச்சிருக்கிறதாவும், பிளாக்ல சரக்குலாம் வாங்கி வச்சிருக்கிறதாவும், பல பெண்களை வந்து வச்சு வியாபாரம் மாதிரி விஷயங்கள் பண்றது, அண்ட் குறிப்பா வந்து சரியான பாஸ்போர்ட் ஐடென்டிட்டி இல்லாம வந்து ஃபாரின்ல இருந்து சில பெண்கள்லாம் வந்து அஞ்சாறு வருஷமா வீட்டுல தங்க வச்சிருக்காரு. அவருக்கு நான் மட்டும் விக்டிம் இல்ல, பல பேரை வந்து அவர் பாத்தீங்கன்னா வந்து ஒரு அழகுன்னு ஒண்ணு இருந்தா அவங்கள வச்சு வியாபாரம் பண்ணிடுவாருன்னு பல விதமான குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த நபர் அவங்க சொல்றது படி வச்சு பார்த்தா, ஸோ இவர் வந்து ஃப்ராடுத்தனம் அப்படிங்கிறது தன்னிச்சையா பண்றது மட்டும் இல்லாம ஒரு நெட்வொர்க் வச்சு சில பெரிய ஆட்களுக்காக பண்ணிட்டு இருக்க மாதிரி அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல தெரியுது. அதுல அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுல முக்கியமா எனக்கு என்ன வந்து பேசணும்னு தோணுதுன்னா, seeman அவர்களை பத்தி நீங்க சொன்ன விஷயம் தான்.
ம், ம்.
ஸோ ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்றதுக்கு, ஹனி ட்ராப் பண்றதுக்குன்னு இந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த உத்தரவின் பேர்ல சில பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி தலைவர்கள் மட்டும் இல்லாம அதிகாரிகள், முக்கியமான நபர்கள், அரசியல் பிரமுகர்கள், பிசினஸ்ல வந்து ரியல் எஸ்டேட்ல ரொம்ப பெரிய இடத்துல வந்து ஒரு மரியாதையா சொசைட்டில இருக்கணும்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் வந்து ஹனி ட்ராப் பண்றதுக்குன்னு இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து இருப்பாங்க. இப்ப இந்த நிச்சயமா இருக்காங்க.
திரைத்துறையில இதுக்குன்னே ஆட்கள் இருக்கிறாங்களா? ம்.
திரைத்துறை அப்படின்னு நம்ம சொல்லி வந்து திரைத்துறையை வந்து அசிங்கப்படுத்துறது மட்டும் இல்ல, ஒரு இடத்துல வந்து கிளாமர் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீல்டா இருக்கலாம், இப்போ சினிமா ஃபீல்டு, அதுக்கப்புறம் சீரியல், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லது எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி கெட்டதும் ஒரு பக்கம் இருக்கு. இந்த டார்க் சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மாதிரி நபர்கள் அப்படிங்கிறவங்க காலங்காலமா இருக்காங்க. ஹனி ட்ராப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாடர்ன் டெக்னாலஜி இல்ல, அரச காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய விஷயம் தான்.
இல்ல. ஆ.
அது மட்டும் இல்லாம கோலிவுட்ல எம்ஜிஆர் தியாகராஜ பாகவதர் காலத்துல இருந்தே வந்து இந்த பிரச்சனை வந்து ஏதோ ஒரு ரூபத்துல வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேலைகளை செயல்படுத்துறத நீங்க டைரக்டா போயிட்டு எப்படி நீங்க வந்து பண்ண முடியும்? ஒரு பொண்ணு கிட்ட போயிட்டு நீங்க வந்து சொல்ல முடியாது. ஆனா அதற்குனே வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிம்பிங் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து தமிழ்ல சொல்றதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, அதனால தான் நான் ஆங்கிலத்தை சொல்றேன். பெண்களை வைத்து தவறான முறையில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் அவங்க வந்து அதன் மூலியமா லாபம் அடைறது மட்டும் இல்லாம ஒரு மேனேஜர் மாதிரி வந்து செயல்படுவாங்க. இந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விபச்சாரம் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் அவங்களோட தொழிலா வச்சுக்கிறது இல்லாம இந்த மாதிரி ஹனி ட்ராப்பும் அவங்களோட அந்த பவர் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வர பெண்கள் எல்லாருமே வந்து காசுக்காக வந்துட்டாங்க அப்படிங்கறத தாண்டி வந்து இவங்க என்ன சொன்னாலும் கேட்கிற ஒரு இடத்துல வந்து அவங்க சிக்கிடுறாங்க. அவங்க அவ்வளவு வல்னரபிளான ஒரு பொசிஷன்ல இருக்கிற பட்சத்துல அவங்கள வச்சு இதுல வந்து ரொம்ப இப்போ விபச்சாரம் பண்ணா அதுல வரக்கூடிய அந்த லாபத்துடைய இந்த மாதிரி அசைன்மெண்ட் எடுத்து தொழிலதிபர்கள், அரசியல்கள், முக்கிய பிரமுகர்கள் அவங்க எல்லாரையுமே வந்து ஹனி ட்ராப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய செட்டில்மெண்ட் வந்து வந்துடும்.
ஆமா, இவங்க கூட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அதுவும் குறிப்பா எந்த நேரத்துல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
இந்த விஜயலட்சுமியோட சர்ச்சை ஓடிக்கொண்டிருந்த போது ஒரு சின்ன பொண்ணு, மைனர் பொண்ணை அஹ் அதுக்குன்னே செட் பண்ணி அண்ணன் சீமான் கூட பழக விட்டு அதை சிசிடிவி கேமராவில படம் முடிச்சு எண்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் மிரட்டி பணம் பறிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டதா அவங்க சொல்றாங்க.
நிச்சயமா. இல்ல அது ரொம்ப என்ன பயமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த மைனர் பொண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க முயற்சி செய்யறாங்க.
ம்.
ஸோ நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு மைனர் பொண்ணை வச்சு சிசிடிவி கேமராவை வச்சு ஏதாவது ஒரு ஆதாரம் மாதிரி கலெக்ட் பண்ணி அவரை தப்பான ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கறதுனால எண்பது லட்ச ரூபா அந்த காசு மட்டும்தான் இதற்கு ஒரே காரணியா அப்படிங்கிற சந்தேகம் தான்.
நிச்சயமா எனக்கும் வந்து காசு மட்டும் ஒரே காரணமா படல. நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணமும் இருக்கு. அதை வந்து நாம எளிமையா கடந்து போக முடியாது.
ஆமா, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட ஒரு மேனேஜர் இல்ல ஓனரு இல்ல வந்து ஒரு ஒரு பேஜ் த்ரீ செலிபிரிட்டின்னு சொல்லக்கூடிய ஆள், ஒரு நடிகர், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் இருக்கும், கறக்கலாம் அப்படிங்கிறதோட முடிஞ்சிடும்.
ம். ம்.
அதாவது தங்க முட்டை போடுற வார்த்தை வந்து அறுத்து அந்த முடிச்சிடுற மாதிரி. ஆனா சீமான் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த காசு அவர்கிட்ட வாங்குறது அப்படிங்கிறதையும் தாண்டி அவர்கிட்ட இருந்து பெருசா எடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அவரோட இமேஜ் எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறது. அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது என்ன, நீங்க குற்றச்சாட்டுலங்க அடிதடி விஷயத்துல உள்ள போயிட்டு வந்துட்டீங்க, இல்ல அரசாங்கத்துக்கு எதிராக வந்து பேசிட்டீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி நீங்க வந்து திருட்டு வழக்குல சம்மந்தப்பட்டிருக்கீங்க, போதை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கீங்க, அதையும் தாண்டி பெண்கள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை வந்து டிஃபேம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நீங்க ஒரு அரசியல் தலைவரா இருக்கிற பட்சத்துல அதிகமா உங்களுடைய பேர் டேமேஜ் ஆக போறது பொதுமக்கள் அப்படின்றதும் சொல்லிட முடியாது. பெண்கள் மத்தியில, குடும்ப பெண்கள், தாய்மார்கள் மத்தியில உங்களோட பேர் வந்து பெருசா டேமேஜ் ஆகும்.
ம். கரெக்டா சொல்றீங்க.
அதை வந்து எடுத்துட்டு போய் நெக்ஸ்ட் மைனர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தா சட்டத்திலையும் பிடி வந்து இறுகிறது. இன்னைக்கு வந்து பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகை அவங்கள வச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸை வந்து ஆக்டிவா வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் நான் என்னுடைய பார்வையில வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில அடிக்கடி வரக்கூடிய ஒரு இடரலுக்கான முக்கியமான ஒரு காரணமாகவும் கரும்புள்ளி மாதிரி இருக்கு.
அது ஒரு கரும்புள்ளியா இருக்கு. நீங்க சுட்டி காட்டினதுல இன்னொரு விஷயத்தையும் நான் ஞாபகப்படுத்துறேன்.
ஆஹ் சொல்லுங்க.
இப்ப அந்த பெங்களூர்ல இருந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுக்கக்கூடிய அந்த முன்னாள் நடிகை வந்து இப்பவும் காணொலி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன் அஜித்குமாரோட பிரச்சனைக்கு அப்புறமும் திருப்பியும் கூட போட ஆரம்பிச்சாங்க. ஆமா போட்டாங்க.
நேத்து கூட போட்டாங்க.
ஓகே
ஆனா முன்ன மாதிரி யாருமே அதை பெருசா கண்டுக்கிறது கிடையாது.
சரி. ம் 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 பழகிருச்சுங்க.
புரியுதா உங்களுக்கு? இந்த அம்மாவுக்கு இதே வேலைதான்ப்பா, இவ-, இவங்க இப்படிதான் வந்து எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த பேச்சுக்கு உண்டான அந்த மதிப்புங்கிறது குறைஞ்சு போச்சு.
அதாவது பேசி முடிச்சுக்க வேணாம், நான் வந்து சட்ட ரீதியா தான் நான் இதை வந்து இந்த பிரச்சனையை முடிப்பேன்ற மாதிரி இப்ப சமீபத்துல பேசியிருந்தாங்க. அதை நான் பார்த்தேன்.
சரி, அவ்-, அவ்வளவு தூரம் நீங்க வந்து சட்ட ரீ-, சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தா எதுக்கு அன்னைக்கு வந்து போன வருஷம் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிட்டு போனீங்க?
அதுலதான் அவங்க மேல இருக்க நம்பகத்தன்மை. ஏன்னா சரி சரி
இப்ப நீங்க வரீங்க, புகார் கொடுக்குறீங்க, புகாரை வாபஸ் வாங்குறீங்க, வாபஸ் வாங்கும் போது சீமான் தாங்க பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க.
ம்
மறுபடியும் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருது, அப்ப மறுபடியும் வரீங்க.
ம் ம்
இப்போ இப்போ வந்து வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த அம்மாவுக்கு இதே வேலை தான்ப்பா, வராங்க, புகார் கொடுக்குறாங்க, வாபஸ் வாங்குறாங்க, போறாங்க, மறுபடியும் தேர்தல் நேரத்துல வராங்க, அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்குன்னே வராங்கன்றத மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதுனால இவங்களுக்கு எந்த வேல்யூவும் இல்லை, இனி இவங்களை வச்சு எந்த கேமையும் பிளே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க புது ஆளை இறக்க பாக்குறாங்களோன்னு கேக்குறேன்.
ஆமாங்க, இந்த பிரச்சனை நீர்த்து போகுதுல. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு அப்படின்னா நடுவுல போய் நம்ம இதுல நியாயம் தீர்க்கறதுக்கு நம்ம வந்து பெரிய பஞ்சாயத்து தலைவர்கள் இல்ல, சட்ட போராட்டம் நடந்துட்டு இருக்கு அவங்களோட தரப்புல இருந்து அப்படின்னா நீதிமன்றம் தான் இதற்கான தீர்ப்பு என்னன்னு சொல்லலாம். நம்ம இதுல தீர்ப்பு எழுத வரல. ஆனா நீங்க சொல்றதுல நான் என்ன உடன்படுறேன்னா, அவங்க திருப்பியும் திருப்பி வந்து to and fro to and fro அவங்களோட நிலைப்பாட்டிலே அவங்க வந்து உறுதியா நிக்கல.
கரெக்ட்
அவங்களுடைய காணொலிகள்ல எத்தனை காணொலிகள்ல அவங்க சீமானை எதிர்த்து பேசியிருக்காங்க, என்ன வந்து சீமானை தப்பா பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை வந்து எதிர்த்து பேசி மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க.
கரெக்ட் அவங்களே அதை சொல்லி இருக்கிறாங்க, பேச வைக்கிறாங்க.
அண்ட் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து பார்த்தா அவங்களுடைய அவங்க எப்படி வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரி, அவங்களுடைய காணொலிகள், அவங்க என்ன மாதிரி செய்திகள் அடிபட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இவங்க இதை பண்றப்ப தன்னோட அநீதிக்கான ஒரு நீதியை வேண்டி இதை பண்றாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி அடிக்கடி யாரோ தூண்டி விடுறாங்க அப்படிங்கறதுனால அவங்களோட மனநிலையே அவங்களோட கட்டுப்பாட்டுல இல்லாத மாதிரி தெரியுது அவங்க பேசுறதை பார்த்தா. அப்படி இருக்கிறப்போ இது மக்களுக்கு வந்து புளிச்சு போயிருச்சு. ஸோ போன வாட்டி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்னு நினைக்கிறேன், அப்போ வந்து இதை ஒரு பெரிய பிரச்சனையா வந்து மாத்தினாங்க.
ஆமா,
அதுக்கு முன்னாடி வந்து சீமான் அவர்கள் வீட்டுல அந்த நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி அது அது ஒட்டி அது ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
அது அவங்களுக்கு தான் மைனஸா போச்சு.
சீமான் அவர்களோட மனைவி வீட்டுல இருந்தாங்க, அவர் இல்லாதப்போ அவங்க அதை எதிர்கொண்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அது ரிவர்ஸ் ஆயிருது அப்படி. ஏன்னா சிஎம் வந்து இங்க தரமணி கிட்டன்னு நினைக்கிற ஒரு பெரிய கிரவுண்ட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. லைவ்ல வந்து எவனுமே பார்க்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டு சீமான் அவர்கள் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வந்து நேரலை பண்ற மாதிரி கூட்டம் வேற கூடிருச்சு, அதை கட்டுப்படுத்த முடியல, எல்லாருமே வெளில வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆகி அது வந்து ரொம்ப இவருக்கு நல்ல பப்ளிசிட்டி மாதிரி மாறிடுச்சு.
ம்
பாரு அரசாங்கத்தோட அடக்குமுறையை எப்படி எதிர்கொள்றாரு, மக்களோட ஆதரவு இருக்குன்ற மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் ஆயிருச்சு. அதனால நீங்க சொல்ற மாதிரி தொடர்ந்து இதை வச்சு எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக அந்த அம்மாவை பேச வைக்கிறத நிறுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு உண்டான அசைன்மெண்ட் அப்படிங்கறத வந்து இங்க இருந்து கால் போயிட்டே தான் இருக்கும். அதை யாரெல்லாம் எடுத்து எந்தெந்த சேனல்லாம் பரப்புறாங்க, கீச்சகத்துல எந்தெந்த பதிவுலாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அது வந்து பின்தொடரப்படுது அப்படிங்கிற மூலியமா வந்து யார் அதுல நெட்ஒர்க்ல இருக்கான்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா இது நீர்த்து போகுது அப்படிங்கிற பட்சத்துல புதுசா இதே மாதிரி அவரை டீஃபேம் பண்ணோம் அப்படின்னா ஒரு பெண் அப்படின்னு வந்துடக்கூடாது, ஒரு சிறுமி, அதாவது மைனர்னு வந்துருச்சுன்னா அது வந்து இப்போ சில அஃபென்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை சம்மந்தப்பட்டது.
ஆஹ்
மைனர்ஸ் அப்படின்னா வந்து நான் பெயிலபிள்.
தேர்தல் நேரத்துல பெண்களுடைய வாக்கு வங்கியில அது மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தும்.
நீங்க நீங்க சொல்ற மாதிரி சட்ட ரீதியா அது அடுத்த லெவலுக்கு போதோ இல்லையோங்க, ஒரு இமேஜே உடஞ்சு போய் வாக்கு வந்து உங்களுக்கு வந்து கம்மியாகிறதுக்கான வேலையை வந்து பாக்குறாங்களோ அப்படின்னு ஒரு தோணும்.
இவர் வந்து பெண்களுக்கு சரிபாதி இடம் கொடுக்கிறாரு அப்படிங்கிற பேச்சையும் தாண்டி சரிபாதி இடம் கொடுத்துட்டா போதுமா, பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கிறாரு, அதுவும் பெண் குழந்தைங்க கிட்ட எப்படி எல்லாம் நடந்துக்கிறாருன்னு எதிர்த்தரப்பு தரப்புல இருக்கிறவங்க ஆஹ் எதிர் தரப்புல இருக்கிறவங்க பரப்புரை செய்வாங்க.
ம் ம் என்னங்க வெளியில மாதிரி பேசுறவர் தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி இருக்காரு, இவருக்கு என்னங்க பேச தகுதி இருக்கு அந்த மாதிரி.
கரெக்ட்.
சோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஃப்ரேம் பண்றதுக்காக இது பண்றாங்களோன்னு தோணுது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும்.
யாரு பண்ணுவாங்கன்றத உங்களால ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுதா? ஏன்னா அவங்க அதை பத்தி எதுவும் சொல்லல, ஆனா உங்களால கெஸ் பண்ண முடியுதா?
எனக்கு ம், ம், ம். சரி, என்னால வைல்ட் கெஸ் கண்டிப்பா பண்ணவே முடியல. ஏன்னா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மாண்பிற்காக மனிதாபிமானத்திற்காக போயிட்டு நான் வந்து ஆறுதல் சொல்லணும், ஒருத்தவங்க வீட்டுல ஒரு இழப்பு ஏற்பட்டு அப்படின்றதுக்காக வந்து ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சு பேசிட்டுலாம் வராரு. இதுலயும் வந்து சி யார் வாயும் சும்மா இருக்காதுங்க, சரிங்களா? அதே மாதிரி எல்லார் வாயும் நீங்க அடைக்கவும் முடியாது. இதுல திமுக சார்ந்தவங்க என்ன பேசுறாங்க பல பேருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வைக்கிறதுக்காக அதன் உதவி நாடுறதுக்காக தான் போய் உட்கார்ந்து பேசியிருந்தாலும் அவங்க ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க.
ம்.
சரி, அப்படி இருந்தா கூட அவங்களோட கூட்டன்படியே பார்த்தா இப்போ ஸ்டாலின் அவர்களோட தரப்பும் seeman தரப்பும் வந்து ஒரு இணக்கத்துல தானே இருக்காங்க. அவங்களோட பொது எதிரியான விஜயை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும் வாக்கு சதவீதம்ன்றதால தான் பண்றாங்கன்னு மாதிரி ஒரு நேரட்டிவ் சொல்றாங்க. ஸோ இந்த நேரத்துல வந்து திமுக இதையும் பண்ணிட்டு ஒரு பின்னாடி வந்து குத்துற மாதிரி ஒரு மைனர் பொண்ணை வச்சு ஒரு கேஸை போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் வந்து ஏற்படுது எனக்கு. ம் ம்
ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களுடைய தரப்பு ஆட்களே ஏற்கனவே இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க.
செஞ்சுட்டு இருக்காங்க. ஆமா
இப்ப நீங்க இந்த பெங்களூர்ல இருக்கிற நடிகையே எடுத்துக்கோங்க, பேரை சொல்லியே பேசலாம், விஜயலட்சுமியே எடுத்துக்கோங்க.
ஆமா ஆமா. ம்
கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு யூடியூபர் அதர்மம் மனோஜ், அவர் வந்து ஒரு முறை எட்டாயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபாவோ அவருடைய சொந்த காசை போட்டு செலவு பண்ணி இந்த அம்மாவை பெங்களூர்ல இருந்து கூட்டிக்கிட்டு வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக பேச வைக்கலாம்னு முயற்சி பண்ணார்.
சரி. ம் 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 ஆமா.
ஆனா அது பெருசா நடக்கல. அந்த அம்மா திருப்பி எப்படியோ பாடுபட்டு அங்க போய் சேர்ந்து அதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை, இந்த அதர்ம மனோஜ் அவங்க சம்பந்தப்பட்ட மத்த யூடியூப் யூடியூபர்களையும் திட்டி வீடியோ போட்டாங்க.
ம் ம் ஆமா, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, நிச்சயமா ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இன்னைக்கும் அந்த வீடியோ வந்து இணையத்துல இருக்கு.
ஆமா,
புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த கூட்டமே ஏன் வந்து இதை செஞ்சிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய சந்தேகம்.
ஓகே, அதாவது கீழே இருக்கிறவங்க இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க.
நிச்சயமா இருக்கலாம்ல.
ஓகே, ஒரு அசைன்மெண்ட் தான்.
ஆமா,
ஸோ இப்போ தேர்தல் வருது அப்படிங்கிற பட்சத்துல சில கட்டுகள் வீசப்பட்டு அதற்கான வேலையை நம்ம ஏதாவது செஞ்சு காட்டணுமே எஜமானருக்கு அப்படிங்கிறதுனால தன்னிச்சையா வந்து இந்த மாதிரி கூட பிளான் போட்டு செய்யலாம் சொல்றீங்க நீங்க.
இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை நம்ப முடியாது ப்ரோ. எந்த அளவுக்கும் கீழ்த்தரமா போய் எதிரிய வந்து அசிங்கப்படுத்தி ஒடுக்குவாங்க.
ம் நேரடியா சண்டை செஞ்சு வீழ்த்துறதோட இப்படி வீழ்த்துறாங்க.
கண்டிப்பா கருத்தியலாலாம் இவங்க என்னைக்கும் மோதவே மாட்டாங்க.
ம் ம்
இப்படிப்பட்ட அவதூறுகளை பரப்பி தான் ஒருத்தரை அடக்கி ஒடுக்கி அழிக்க பார்ப்பாங்க. இப்ப அந்த வேலைய வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்களோ அப்படின்னு நமக்கு வந்து வலுவா ஐயம் எழுது. அதை வந்து Reehana வந்து கொஞ்சம் வெளிப்படையா பேசுனது நமக்கு நல்லதா போச்சு.
ஓகே
ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்றது மக்களுக்கும் நாம தெரியப்படுத்தி இருக்கிறோம்.
இப்போ நிறைய வந்து நம்மளுக்கு கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் ஆதரவு நம்மளுக்கு வந்து அந்த கட்சிக்கு நம்ம தெரிவிக்கல எந்த ரீதியிலையும் அப்படின்னா கூட, சமீபத்துல வந்து தாவேக்கால இருந்து திமுகல போய் சேர்ந்த ஒரு பெண், அவங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தவெக பத்தி அப்போ வச்சு விஜய் வந்து அந்த பெண்ணை வந்து அசிங்கப்படுத்த ட்ரை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்றாங்கல்ல.
ம். ம், ம், ம். ஒரு சின்ன பொண்ணை வச்சு கரெக்ட், இருபத்தி ஒரு வயசு அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணை வச்சு அவங்க எவ்வளவு பெரிய கேம் பிளே பண்றாங்க.
நிச்சயமா.
அப்ப அண்ணன் சீமானுக்கு எதிராக இவங்க இப்படி எல்லாம் செய்ய மாட்டாங்கன்றதுக்கு என்ன நிச்சயம் இருக்கு?
சரி, அப்படியும் அந்த அந்த ஒரு பார்வையில நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு அந்த ஐயத்தை வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். உங்களோட பார்வை, உங்களோட சந்தேகம் வந்து கண்டிப்பா ஒரு நியாயமான ஒரு சந்தேகமா தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவங்களோட பாஸ்ட் ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்த்தா ரொம்ப கேவலமா இறங்கி நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க.
ஆஹ் இவங்கெல்லாம் எப்படி தெரியுமா ப்ரோ, கட் கையை குலுக்கி கட்டி பிடிக்கும் போது இன்னொரு கையில முதுகுல குத்துற கூட்டம்.
குத்திடுவாங்களா? ஐயோ
சரியா? அதனால இவங்க இவங்களெல்லாம் நம்பவே முடியாது, என்னைக்கும் நம்பவும் கூடாது இந்த திராவிட கூட்டத்தை.
இல்ல, கருத்தால எதிர்கொண்டு எப்பவுமே சரியான ஒரு வாதத்தை வச்சு நேரடி சண்டை போட்டா இவங்க மேல இருக்கிற ஒரு எதிரின்ற ஒரு மதிப்பாது இருக்கும். இந்த மாதிரி நீங்க ஒரு தரம் தாழ்ந்தவர்கள்னு சொல்றதுனால இந்த மாதிரிதான் அவங்களோட சண்டை செய்யற முறையே இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியுது.
நிச்சயமா நிச்சயமா
ஸோ இது வந்து
அது வரலாறே அவங்களது அப்படிதான். நீங்க வந்து சம்புவராயர்களை சம்புவராயர்களை எப்படி வீழ்த்தினாங்கன்ற வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இதேதான்.
பேக் டோர்ல தான் வந்திருக்காங்க.
ஆமா, அன்னைக்கும் பெண்களை அனுப்பிச்சு உளவு பார்த்து பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படையெடுத்து வந்து சம்புவராயர்களை வீழ்த்தி, அது ஒரு அசிங்கம் முடிச்ச வரலாறு.
உம்
அதே வரலாறை இன்னைக்கும் கண்டினியூ பண்றாங்க.
பேசுவோம், அதை பத்தி ஒரு நாள் வந்து தனியா பேசுவோம். ஏன்னா பாஸ்ட்ல இருந்தா வந்து பிரசன்ட்டை வந்து புரிஞ்சுக்க முடியும்.
என் ஊரு ப்ரோ, என் ஊரு, என் ஊர்ல தான் அந்த போர்லாம் நடந்துச்சு. அதை பத்தி நம்ம ஒரு நாள் பேசலாம்.
நம்ம ஒரு நாள் வந்து கண்டிப்பா பேசுவோம்.
ஆமா, இப்ப மறுபடியும் இந்த Reehana விஷயத்துக்கே வருவோம்.
சரி சரி சரி.
அப்ப ரொம்ப சீரியஸா தான் இந்த விஷயத்த நம்ம வந்து அணுக வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்க சொல்ற அந்த நபர் இருக்கிறாரு இல்லையா, rajkannan, அவரு தொடர்ந்து இதே வேலைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாரு.
ம் ஹேபிச்சுவல் அஃபண்டர் மாதிரி தெரியுது.
ஆமா, நிறைய பெண்களை ஏமாத்தினதா இவங்க சொல்றாங்க.
ம் ம்
நிறைய பெண்களை, இதை எப்படி பொது வெளியில சொல்றதுன்னு தெரியல, சப்ளை பண்ணதாவும் சொல்றாங்க.
சொல்றது தெரியல.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரை வச்சு இப்படி ஒரு ட்ராப்பை செட் பண்றதுக்கு முயற்சிக்கிறாங்களோ
நிச்சயமா பெண்களை வந்து அந்த சப்ளைன்னு ஒரு பொருளோட மையப்படுத்தி சொல்ற அளவுக்கு தள்ளப்பட்டுருச்சுன்ற அப்படின்றது நிச்சயமா நிச்சயமாங்க.
சொல்ற அளவுக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. அது வருத்தமா தான் இருக்கு. ஆமா,
ரைட்டு. இப்போ அப்ப வந்து உஷாரா இருக்கணும் அதுதான் வந்து சொல்லணும்.
கண்டிப்பா எச்சரிக்கையா இருக்கணும். ஆஹ் நாம தான் நம்ம அண்ணனை பாதுகாத்து வச்சுக்கணும். ஆனா அப்படி ஏதாச்சும் குற்றச்சாட்டு வந்தா அதுக்கு இப்படி ஒரு, அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சதி இருக்குன்றதையும் நாம வந்து புரிஞ்சுக்கணும்.
இல்ல, நம்ம முன்னாடியே சொல்லிட்டதுன்னா இந்த காணொலி என்னைக்குமே இருக்க போகுது, இதுக்கு ஒரு சாட்சியா இருக்க போகுது.
நிச்சயமா
இந்த பதிவு எல்லாருமே பார்க்க போறாங்க, இருக்க போகுது.
ரிஹானாவோட வீடியோவும் இருக்கு கையில. ஆமா,
அது இந்த தேவைப்பட்டா வந்து மற்ற தளங்கள்ல அதையும் நம்ம போட்டு தான் வந்து இதை வந்து பரப்ப போறோம். ஓகே, ரைட்.
சரி ப்ரோ.